கேபிஆர் மினி மாரத்தான் போட்டி 8000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோவை போதைப் பொருள் இல்லா எதிர்காலத்திற்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை கேபிஆர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள், ஆண்கள், பெண்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என அனைத்து வயதினரும் பங்கேற்கும் வகையில் 2, 5 மற்றும் 8 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளில் 8வது கேபிஆர் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 8000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த மாரத்தான் போட்டி கருமத்தம்பட்டி, கணியூர், சுங்கச்சாவடி, கேபிஆர் கல்லூரி முகப்பு என 3 இடங்களில் தொடங்கி கேபிஆர் கல்லூரியின் விளையாட்டு மைதானத்தில் நிறைவு பெற்றது. 3000த்திற்கும் அதிகமான பெண் பணியாளர்களும் பங்கேற்றனர். ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அதோடு முதலில் வந்த 100 பேருக்கு சான்றிதழ்களும் பதக்கமும் வழங்கப்பட்டது. கேபிஆர் குழுமத்தின் தலைவர் முனைவர் KP Ramasamy தலைமையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கருமத்தம்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் தங்கராமன், இந்திய தடகள வீராங்கனை அபிநயா ராஜாராம் மற்றும் இந்திய ராணுவத்தை சார்ந்த தடகள வீரர் மற்றும் பயிற்சியாளர் கணபதி ஆகியோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய தலைவர் KP Ramasamy, போதைப் பொருள் இல்லாத சமூகம் நல்வாழ்விற்கு வழிவகுக்கும். இதுபோல் ஒன்றாக கூடி விழிப்புணர்வை பரப்பி ஊக்குவிப்பதன் மூலம் இளைய தலைமுறையினர் ஆரோக்கியமாக வாழ்க்கையை முன்னெடுப்பர் என்றார். கல்லூரி செயலர் காயத்ரி ஆனந்தகிருஷ்ணன் மற்றும் முதல்வர் முனைவர் சரவணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வணக்கம். இந்த மினி மராத்தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இது வந்து மெகா மராத்தான் சார் சொன்னார். இது மாதிரி மெகா மராத்தான் தான். 8500க்கு மேற்பட்ட நபர்கள் இப்போ ஓடிட்டுருக்காங்க. ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இதனோட மோட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உடல் நலம், ரெண்டு இந்த ட்ரக்ஸ். ட்ரக்ஸ் வந்து இன்றைக்கி பெரிய த்ரெட்டனாக இருக்குது கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் இல்லை, நம்ம நாட்டிலேயே அப்படி தான் இருக்குது. இதையெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கண்டினியூஸாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதனோட மெயின் நோக்கமே இதனால் வந்து ஒரு சிலராக திருந்தணும் அப்படிங்கிறது, இந்த ட்ரக்ஸையே டோட்டலாக எராடிகேட் பண்ணணுங்கிறது எங்களோட ஆசைகள். கண்டிப்பாக அது நடக்கணும் அப்படிங்கிறது எங்கள் ஆசைகள். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இது வந்து இப்படியே தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைகள். நன்றி, வாழ்த்துக்கள்.
தேங்க்யூப்பா, thank you, thank you, thank you. இப்படியே நடந்தீங்கன்னா வாட்ஸ்அப்க்குனே ஒரு குரூப் வந்திருக்காங்க காலையில.